Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mister Gold Refined Sunflower Oil.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha college road, Salem.
Rodman robbery கும்பல் tamilnadu ஐ உலுக்கிய கும்பல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கும்பலோட பின்னணி என்ன சார்?
இந்த கொள்ளை சம்பவம் வந்து நாலு ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. இது ஒரு தனிநபரால் உருவாக்கப்பட்டது தான். அது வந்து ஒரு டீமாக உருவாக்கியிருக்காங்க. bawaria கொள்ளை கும்பல் இருக்குல்ல, அந்த கொள்ளை கும்பல் மாதிரி இது வந்து நம்ம தமிழகத்திலேயே Madurai யில் பதினாலு வழக்கு, Tiruppur இல் பதினாறு வழக்கு, Dindigulல பதினாறு வழக்கு, மொத்தம் அறுபத்தெட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, dindigul மாவட்டம் பழனிக்கு பக்கத்தில் இருக்க கோதைமங்கலம் அப்படின்ற இடத்துல இருக்க ஒரு எட்டாம் வகுப்பு படித்திருக்க moorthy என்ற நபர் தான். ஊடகங்கள் வாயிலா ஒரு ராடுமேன், ஒரு கையில் ராடு வச்சிருந்தார் ராடுமேன் அப்படின்னு நம்ம ஒரு பட்டப்பெயர் சூட்டினாலும் இவர் பேசிக்காக அவர் ஒரு கொத்தனார் moorthy. இந்த ஒரு கொத்தனார் மூர்த்தியா இவ்வளோ கொள்ளை அடிச்சாரு அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சியா இருக்கும். எல்லாம் அசம்பிள் ஆகணும்னா எல்லாத்துக்கும் ஒரு கோட் வேர்டு வச்சிருக்காங்க. டீ சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு எல்லாம் வேற வேற ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே madurai மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவாங்க.
டீ சாப்பிட்றதுனா திருடுறது,
டீ சாப்பிடலாம்னா ஸ்கெட்சு போடுறது. மொத்தமா இவங்க பண்ணதுன்னு கேட்டால் அதிர்ச்சியா இருக்கு. கோவையில மட்டும் பதினெட்டு வீட்டுல கொள்ளை அடிச்சிருக்காங்க. பதினெட்டு வீட்டுல முன்னூத்தி எழுபத்தி ஆறு சவரன் கோவையில மட்டுமே கொள்ளை அடிச்சிருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்க, சொகுசு காரு ரெண்டு சொகுசு கார் வச்சிருக்காங்க.
சொகுசு கார் வாங்கினதா அதுவும் திருடினதா?
இல்ல அது வாங்கியிருக்காங்க, சொகுசு கார் வாங்கியிருக்காங்க ரெண்டு கார், ஆறு பைக் இருக்கு. அதுல ஒரு பைக் வந்து பதிமூணு லட்சம் ரூபா மதிப்புள்ள கவாசகி பைக்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் விமலேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
rodman robbery கும்பல் கோவை tamilnadu ஐ உலுக்கிய கும்பல் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட திருட்டு வந்து கணிக்க முடியாத அளவில் இருந்துச்சு, போலீஸே திணறினாங்க, கடைசியில் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த கும்பலோட பின்னணி என்ன சார்? இந்த வழக்கு எப்படி அவங்க போலீஸ் கையாண்டாங்க, எப்படி கைது பண்ணாங்க உங்களை?
ஆமா, நிச்சயமா இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த கொ இந்த கொள்ளை சம்பவம் வந்து நாலு ஆண்டுகளாக நடந்துட்டுருக்கு. நாலு ஆண்டுகளாக இது ஒரு தனிநபரால் உருவாக்கப்பட்டது தான். அது வந்து ஒரு டீமாக உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம bawaria கொள்ளை கும்பல் இருக்குல்ல, அந்த கொள்ளை கும்பல் மாதிரி இது வந்து நம்ம தமிழகத்திலேயே அப்படி தான் சொல்லணும். என்ன ஒன்று, அவங்க வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க கொலையெல்லாம் ப பண்ணதா இன்ன வரைக்கும் இல்லை. ஆளை கட்டி போட்டுட்டு கொள்ளை அடிச்சதாக இருக்காங்க. இதை வந்து காவல்துறை வந்து ரொம்ப சவாலாக வந்து ஒரு அஞ்சு நாலு அஞ்சு டிஸ்ட்ரிக்கு police வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. ரொம்ப தேடுதல் வேட்டைக்கு பின் வந்து கோவை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அவருடைய தனிப்படையினரும், virudhunagar இல் இருக்க சோ காவல் கண்காணிப்பாளர் தனிப்படையும், தேனியில் இருக்கவங்க, இந்த மாதிரி இவங்க பண்ணாத இடமே கிடையாது. பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க virudhunagar இல் இருபது வழக்கு இருக்குது, கொள்ளை வழக்கு தான். Madurai யில் பதினாலு வழக்கு, Tiruppur இல் பதினாறு வழக்கு, Dindigulல பதினாறு வழக்கு, மொத்தம் அறுபத்தெட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, dindigul மாவட்டம் பழனிக்கு பக்கத்தில் இருக்க கோதைமங்கலம் அப்படின்ற இடத்துல இருக்க ஒரு எட்டாம் வகுப்பு படித்திருக்க moorthy என்ற நபர் தான். இப்போ ஊடகங்கள் வாயிலாக ஒரு ராடுமேன், அவர் கையில் ராடு வச்சிருந்தார் ராடுமேன் அப்படின்னு நம்ம ஒரு பட்டப்பெயர் சூட்டினாலும், இவர் பேசிக்காக அவர் ஒரு கொத்தனார் moorthy. இந்த ஒரு கொத்தனார் மூர்த்தியா இவ்வளோ கொள்ளை அடித்தார் அப்படின்னு பார்த்தா அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த கொத்தனார் moorthy எட்டாம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்காரு. அங்கே சின்ன அடிதடி சண்டை தான் போட்டு வந்திருக்காரு தவிர இவர் மேலே பெரிய திருட்டு வழக்கு, கொள்ளை வழக்கு அப்போது இல்லை. ஆனால் இவருக்கு ஒரு மனைவி, பெயர் வந்து anitha, அவங்க வந்து வழக்கறிஞர். அவங்க கூட சேர்றாரு. சேர்ந்துட்டு அந்த பக்கத்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு இந்த தேனி மாவட்டம் பெரிய குளத்தை சுற்றி உள்ள சிறு சிறு திருட்டு சம்பவங்களில் இவர் ஈடுபடுறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சின்ன சின்ன திருட்டு வழக்கில் ஈடுபட்டும் போது அவர் மனைவியே அவரை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு உண்டான வேலையை அனைத்துமே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த கொரோனா காலகட்டத்திலலாம் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிட்டார். தன்னோட உறவினர்கள், நண்பர்களை வைத்து ஒரு டீம். இந்த டீம் வந்து ரொம்ப ப்ரீ பிளானாக உருவாக்கப்பட்டிருக்காங்க. இவங்க கொள்ளையடிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணாங்கனாவே இவங்களோட ஸ்கெட்ச் என்னன்னா, ரயில்வே கிராசிங் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, அதாவது ரயில்வே தண்டபாளங்கள் எங்கெங்கெல்லாம் தண்டவாளங்கள் இருக்கோ அதை ஒட்டியே இருக்க இடத்துல மட்டும்தான் இவங்க கொள்ளை அரங்கேற்றிருக்காங்க. காரணம் என்னென்னா, ரயில்வே தண்டவாளங்கள், ரயில்வே பாதை வந்து எங்கேயுமே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தான் பெரும்பாலான இடத்துல இருக்கும். அப்போ அந்த இடத்துல வீடை தான் அவங்க அங்கே இருக்க வீடு, குவார்டர்ஸ் அதை தான் இவங்க குறி வைக்கிறது. இவர் ஆ ரெண்டாவது வந்து இவங்க என்னென்னா, எங்குமே ஃபோன் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இவர் ஒரு டீமை உருவாக்குறாரு. அந்த டீமை உருவாக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவங்க பேசிக்காக என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அசம்பிள் ஆகணும்னா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கோட் வேர்டு வச்சுருக்காங்க. இவங்க ஒரு கோட் வேர்டு வச்சுருக்காங்க. கோட் வேர்டு வச்சுருக்காங்கன்னும் போது டீ சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. டீ சாப்பிடலாம் வாங்க அப்படின்னா எல்லாரும் எல்லாம் வேற வேற ஊரில் இருக்கவங்க எல்லாருமே madurai Mattuthavani bus ஸ்டாண்டுக்கு வந்துடுவாங்க.
டீ சாப்பிட்றதுனா திருடுறது.
டீ சாப்பிடலான்னா ஸ்கெட்சு போடுறது. அப்போது எல்லாருமே அந்த madurai மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு அசம்பிள் ஆகிடுவாங்க. அசம்பிள் ஆகும்போது இவங்க யாரும் ஃபோன் எடுத்துகிட்டே வர மாட்டாங்க. அங்கே மா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து இவங்க எல்லாத்தையும் பிளான் பண்ணிவிட்டு, இன்றைக்கி இந்த இடத்துக்கு போக போகிறோம், இந்த இடத்துக்கு போக போகிறோம், இதை தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிவிட்டு போனதோட ஃபோனை யாரும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. வீட்டில் தான் வச்சுட்டு வந்துடுவாங்க. இது இவங்க ரூல்ஸாக வச்சுருக்காங்க. ஃபோனை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இவங்க என்னன்னு கேட்டால் ஒரு ஏழு பேர், முதல் மூணு பேர் போவாங்க. அந்த வீடை பொறுத்து நாலு பேர் போவாங்க, அஞ்சு பேர் போவாங்க. இதில் வந்து ஒரு மூணு பெண்கள் இருக்காங்க, மூணு நாலு பெண்கள் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அதில் இந்த moorthy, இந்த கொத்தனார் moorthy, இவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, ஒரு டிஷர்ட்டு மேலே, சச்சின் படத்தில் விஜய் போட்டிருப்பார்ல ஒரு ஷர்ட்டு, டிஷர்ட்டு, அது உள்ள ஒரு ஷர்ட், அந்த மாதிரி இவரோட ஸ்டைல் அதுதான். கையில் க்ளோஸு, ஒரு மங்கி கேப்பு, மங்கி கேப் போட்டுக்கிறது. இந்த மங்கி கேப்பு இவங்க எல்லாருமே போட்டிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லாருமே மங்கி கேப்பு. பட் இவர் மட்டும் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டும் அது மேலே ஒரு டிஷர்ட்டு, அந்த ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டுக்குள்ளே ஒரு பேகு, பேக் மேலே ஒரு டிஷர்ட் போடுறது தான் இவரோட ரெகுலர் ஸ்டைலு. அதில் வந்து இந்த உளி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு உளி மட்டும் வச்சுருப்பார். அந்த உளி தான் இவரை ரேட்மேனுன்னு இவரை வந்து இன்னைக்கு சித்தரிக்க வச்சு, சித்தரிக்கிறதுல ரேட்மேனுன்னு ஒரு பேர் கொடுத்ததே அந்த அந்த உளியை வச்சு தான். ஒரு உளி இவர்கிட்ட மட்டும் இருக்கும். அந்த ஷர்ட் மேலே பேகு, அந்த பேக் மேலே ஒரு டிஷர்ட்டு. இவங்க எல்லாரும் எதை வச்சு மாட்டியிருக்காங்கன்னா செருப்பில் தான் மாட்டியிருக்காங்க. எல்லாரோட செருப்புமும் வந்து பின்னாடி வார் வச்சு தான் இருந்திருக்கு. யாருமே நார்மல் செருப்பில். இதை நீங்கள் பேசிக்காக ஓடும்போது, இப்போ ஸ்போர்ட்ஸில் ஓடும்போது ஷூ போட்டிருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ இவங்க திருடிட்டு ஓடும்போது மிஸ் ஆகக்கூடாதுன்னு எல்லாருமே லாக்கடு டைப்பு செப்பல் தான், வார் வச்ச செப்பல் தான். இவங்க எல்லாருமே லாக்கடு செப்பல் தான் பயன்படுத்தியிருக்காங்க.
முகமூடி போட்டிருக்கும்போது எப்படி கண்டுபிடிச்சாங்க?
முகமூடி போட்டிருக்காங்க. அதான் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு எங்கே கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இவங்க கடந்த நாலு ஆண்டாக அதை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க பண்ணாத virudhunagar, madurai, தின் tiruppur, dindigul, கோவை. கோவையில் தான் இவங்களுக்கு இவங்களுக்கு கெட்ட நேரமே ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகிடுது இவங்களுக்கு. ஆனால் இவங்க பிடிபடுறது எங்கன்னு கேட்டால், இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து virudhunagar virudhunagar மாவட்டம் ராஜபாளையத்தில், அதாவது ஊட்டச்சத்து நிபுணர் ஒருத்தர் முருகானந்தம்ன்ற ஒருத்தர் வீட்டில் வந்து இருபத்தி நாலு ரெண்டு கொள்ளடிக்கிறாங்க. ஆறு பேர் வந்து முகமூடி முகமூடி அணிந்து கொண்டு அந்த கும்பல் வந்து கொள்ளடிக்குது. கொள்ளடிக்கும் போது, கொள்ளடிச்சிட்டு போகும்போது அங்கே இருக்க சிசிடிவி கேமராவோட ஹார்ட் டெஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம மாட்டக்கூடாதுன்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதில் இவங்க எப்படி மாட்டுறாங்கன்னா, அந்த ஹார்ட் டெஸ்கில் அந்த அந்த மருத்துவரோட மொபைல் ஃபோன் கனெக்டில் இருந்திருக்கு. அந்த அந்த இணைப்பில் இருந்தனால ஹார்ட் டெஸ்க் எடுத்துகிட்டு போனோன்னா கூட மொபைல் ஃபோனில் ஒரு சிசிடிவி காட்சி பதிவாகுது. இதுதான் இவங்களை பற்றி முதல் முதல் சிசிடிவி பதிவான முதல் முதல் சிசிடிவி காட்சிகள். இந்த காட்சியை எடுத்துட்டு இதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ளேயே திரும்பவும் virudhunagarலேயே அங்கே அதே பிப்ரவரி மாதம், இந்த மாதம் இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் எண்டில் இன்னொரு சம்பவத்தை அங்கே அரங்கேற்றுறாங்க. மொத்தமாக இவங்க பண்ணதுன்னு கேட்டால் அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது கோவையில் மட்டும் பதினெட்டு வீட்டில் கொள்ளடிச்சிருக்காங்க. பதினெட்டு வீட்டில் முந்நூற்றி எழுபத்தி ஆறு சவரன் கோவையில் மட்டுமே கொள்ளடிச்சிருக்காங்க. முந்நூற்றி எழுபத்தாறு சவரன். மொத்தமாக இவங்க கொள்ளடிக்கப்பட்ட நகைகளோட மதிப்பு வந்து ஆயிரத்தி ஐநூறு சவரனுக்கு மேற்பட்ட நகை. அதில் வேடிக்கை என்னன்னா, பணமாக வந்து ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து பணமாக கொள்ளடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு சவரன் நகையை கொள்ளடிச்சிருக்காங்க. அதில் கோவையில் பதினெட்டு இடங்கள்ல முந்நூற்றி எழுபத்தாறு இது கொள்ளடிச்சிருக்காங்க. இதில் இதில் என்ன பண்ணியிருக்காங்க, சொகுசு காரு ரெண்டு சொகுசு கார் வச்சுருக்காங்க.
சொகுசு கார் வாங்கினதா அதுவும் திருடினதா?
இல்லை, அது வாங்கியிருக்காங்க, சொகுசு கார் வாங்கியிருக்காங்க. ரெண்டு காரு, ரெண்டு சொகுசு காரு, ஆறு பைக் இருக்குது. அதில் ஒரு பைக் வந்து பதிமூணு லட்ச ரூபா மதிப்புள்ள கவாசகி பைக். இவங்க நகையெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இந்த நகையை திருடிட்டு கொண்டு வந்துடுறது. இப்போ இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுறவங்க யாருன்னு கேட்டால் moorthy, இவர் தான் ஏ ஒன்று. இவருக்கு கூட இருக்கிறது அந்த anitha, இவங்க மனைவி, வழக்கறிஞர்ன்றார். அதுக்கு கூட அருண்குமார்னு ஒருத்தர், சீனித்தாயின்னு ஒருத்தங்க, அப்போ ரெண்டு லேடிஸ் ஆயிடுறாங்க. லட்சுமின்னு ஒருத்தங்க, மூணு லேடிஸ். மகாலட்சுமின்னு ஒருத்தங்க, பேர்லாம் பார்த்தீங்களா எப்படின்ட்டு, நாலு லேடிஸு. அதுக்கப்புறம் மோகன் அப்படின்னு ஒருத்தர், நாகஜோதின்னு ஒருத்தங்க, ஐந்து லேடிஸு. சுரேஷ்குமார்னு ஒருத்தர். இந்த சுரேஷ்குமார் madurai யில் தனியாக கைது செய்யப்படுறாரு. இந்த anitha, அருண்குமார், சீனித்தாயி, லட்சுமி, மகாலட்சுமி, மோகன், நாகஜோதி, சுரேஷ்குமார், இந்த எட்டு பேர், moorthy ஒரு ஒன்பதாவது பேர். இந்த ஒம்பது பேர் டீம். இவங்களை எக்ஸிக்யூட் பண்ணுறது எல்லாமே அவங்க மனைவி தான். இவங்க இவங்க என்ன பண்ணுறது, இந்த நகையும் பணத்தையும் கொள்ளடிச்ச உடனே இதை வந்து ஒருத்தங்க கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. எங்கே இருக்கவங்கன்னு கேட்டால், நகைகளை வந்து ரெகுலராக சந்திரசேகரன், பெருமாள், காளிதாஸ், அப்புறம் இன்னொரு லேடி இருக்காங்க. இவங்க நாலு பேர்கிட்ட, இந்த ஒம்பது பேர் வந்து இந்த நாலு பேர்கிட்ட கொடுப்பாங்க. இந்த நாலு பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், இதை வந்து இதை வந்து முதல்ல உருக்கிடுவாங்க. இந்த நகையை உருக்கிடுவாங்க. உருக்குன உடனே இவங்க வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பாங்க செய்ய சொல்லி. மனோஜ்குமார், சுதாகர், ஓம் பிரகாஷ், பிரகாஷ்னு ஒரு நாலு பேர்கிட்ட கொடுப்பாங்க. இந்த நாலு பேரும் வந்து இதை வந்து ஜொல்லா மாற்றி எடுத்துட்டு போயிட்டு மார்வாடி கடையில் அடகு வச்சிருவாங்க. அடகு வச்ச நகையை சொந்தக்காரன் உறவினர் பேர்ல அடகு வச்சிருவாங்க. உறவினர்கள் அவங்க பேர்ல அடகு வச்சுட்டு அதை மூட்டி விற்கிறது. இப்படிதான் இவங்க பிளானு. இவர் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் கிடையாது. இவர் கூட moorthy கூட இருக்கவங்க யாரு கூட ஷேர் கிடையாது. இவங்க ப்ளீ அதாவது இந்த திருட்டுலயே வந்து இவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டிருக்க மாதிரி ஒப்பந்தம் போட்டு திருடி இருக்காங்க. அதாவது உனக்கு ஷேர் கிடையாது, உனக்கு கூலி தான் அப்படின்னு பாதி பேர் கூலி வச்சிருக்காங்க. இந்த வித்து கொடுக்குறவங்களுக்கு ஷேரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி வித்து கொடுக்குறவங்களுக்கு. இதில் வந்து இந்த நாலு பேர் நகையை எடுத்து விற்கிறாங்கல்ல, வங்கியில் விற்கிறாங்கல்ல, இந்த காசை கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராஜபாளையம் பக்கத்தில் வந்து ஒரு நாலு கோடி அறுபது லட்ச ரூபா மதிப்புள்ள, ராஜபாளையத்தில் நாலு கோடி அறுபது லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்பின்னிங் மில்லை வாங்கியிருக்காங்க.
moorthy பேர்ல.
moorthy பேர்லேயே வாங்கியிருக்காங்க. moorthy அவங்க மனைவி பேர்லேயே ஸ்பின்னிங் மில்லை வாங்கி அந்த ஸ்பின்னிங் மில்லை வந்து டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஸ்பின்னிங் மில் வாங்கினது தானே தெரியும். ஸ்பின்னிங் மில்லை டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் கட்டலான்ற பிளான். அதை டெமாலிஷ் பண்ணதும் இல்லாமல் ராஜப்ப virudhunagar பேருந்து நிலையம் எதிர்த்த மாதிரியே, அதாவது ராஜபாளையம் பேருந்து நிலையம் எதிர்த்த மாதிரியே ஐம்பத்தி மூணு சென்ட் நிலத்தை வாங்கியிருக்காங்க. ஐம்பத்தி மூணு சென்ட் நிலம் தனியாக வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்பின்னிங் மில் தனியாக இருந்திருக்கு. இதை எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு வர்றதுக்கு ஒரு கதைக்காரர் ஒருத்தர் இருக்கார். சென்னையை சேர்ந்த ஆடிட்டர் ஒருத்தரை பிடிச்சி இந்த பணத்தை எல்லாமே லைவ்ல கொண்டு வந்து இதுக்கு இன்கம் டேக்ஸும் கட்டியிருக்காங்க. கட்டிட்டு இருக்கும்போது இங்கே தான் இங்கே வந்து இவங்களுக்கு வேலை செய்து இந்த virudhunagarல virudhunagarல வந்து இவர் வீட்டில் அந்த முருகானந்தம்ன்ற வீட்டில் வந்து virudhunagar மாவட்டம் ராஜபாளையத்துக்கு பக்கத்தில் முருகானந்தம் இந்த இவர் ஊட்டச்சத்து நிபுணர் வீட்டில் கொள்ளடிக்கிறாங்கல்ல, அந்த கொள்ளை அடித்த உடனே அங்கே இருந்துட்டு அது வந்து ரயில்வே ட்ராக்கு பக்கத்துலேயே இருக்குது. இவங்க எப்படின்னு கேட்டால் எல்லாரும் வெளியே போய் அங்கங்கே நின்றுடுவாங்க. moorthy மட்டும் தான் உள்ளே போவாராம். அவர் மட்டும்தான் உள்ளே போவார். அவர் மட்டும்தான் உள்ளே போய் அந்த பேக்கில் ஒரே ஒரு லிவர் வச்சுருப்பார். அதில் கொள்ளை அடிச்சு எடுத்துகிட்டு வர்றார். இவங்கெல்லாம் ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு கோடு வேர்டு இருக்குது. நம்ம கிரிக்கெட்டில் வந்து அம்பையர் வந்து சிக்ஸு ஃபோரு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒருத்தர் கை காட்டினா உடனே எல்லாம் எஸ்கேப் ஆயிடுற மாதிரி இவங்களுக்கு ஒரு கோடு வேர்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ரயில்வே ட்ராக்கிட்டே இருக்கும்போது இந்த இந்த குரூப்பில் ஒருத்தன் வந்து இந்த திருநங்கைகள் கூட கொஞ்சம் கலவையில் ஈடுபடுற நபர் போல இருக்கு. இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில் எப்பயுமே இந்த திருநங்கைகள் இருப்பாங்கல்ல, இந்த திருநங்கை கிட்ட இவர் என்ன பண்ணியிருக்காரு, போகும்போதே கொஞ்சம் வம்புழுத்துக்கிட்டே போயிருக்காரு. போயிட்ட உடனே அந்த இடத்துல திருநங்கைகள் இருக்க இடத்துல police எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் நைட்டு வந்து அவங்கள திரத்துறது போகிறது அப்படி இருப்பாங்கல்ல. இங்கே ஒரு முக்கியமான ஒரு சீனியர் ஒருத்தர், அவர் தான் இந்த கீ, இந்த அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு கீ பர்சன். அதாவது coimbatore ல ஒரு ஸ்பெஷல் டீம் தேடுது, கமிஷனர் coimbatore அவர் தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம் தேடுது. virudhunagarல ஃபிராஸ்கான்னு ஒரு எஸ்பி, என்னோட நினைவு சரியாக இருந்தால் ஃபிராஸ்கான்னு ஒரு எஸ்பி, அவர் தலைமையில் ஒரு ரெண்டு ஸ்பெஷல் டீம் தேடுது. madurai யில் ஒரு டீம் தேடுது. அது இல்லாமல் tiruppur dindigulல ஒரு டீம் தேடுது. இப்படி தேடிட்டு இருக்கும்போது இந்த madurai டீம் கிட்ட சுரேஷ்குமார் அம்பிட்டு இருக்கு அம்பிட்டுக்கிறாரு. அவரை அவரை பிடிச்சிடறாங்க. இதில் மற்றவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே இந்த வரும்போது ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தில் ஒரு எஸ்ஐ இருக்கார், ரொம்ப சீனியர், ராமச்சந்திரன் பேருன்னு நினைக்கிறேன். என் பேர் நினைவு சரியாக இருந்தால் ராமச்சந்திரன். அவர் வந்து, ஏ இங்கே வா, நீ என்ன ரயில்வே ட்ராக்ல என்ன பண்ணுற இவ்வளோ நேரம் இருட்டலன்னு கேட்டிருக்காரு. சிறுநீர் கழிக்க வந்தேன். சிறுநீர் கழிக்கிறதுக்கு எப்படி நீ சின்ன சவரை நீ தாண்டின, இங்கே வா, என்ன விஷயம் அப்படின்னு கூப்பிடும்போது அவர் உடனே மழுப்பலாக அவர் பதில் சொல்லி, இல்லைங்கய்யா திருநங்கை அப்படின்னா உடனே அவர் நல்லா உத்து பார்த்துட்டு பேருக்கிறெல்லாம் கேட்டு திரட்டிட்டு இருக்கார். அப்போ அவர் மைண்டில் ஸ்டோர் ஆயிடுச்சு, இவன் மூஞ்சி இந்த காலு இதெல்லாம். அடுத்த சில நாட்களில் முருகானந்தம் அவருடைய வீட்டில இருந்து ஒரு அந்த ஃபோன்லேருந்து தொலைக்காய் இதுலேருந்து வரும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செப்பல், மங்கி கேப்லாம் பார்க்கும்போது இந்த செப்பல் தான் இவங்களை நோட் பண்ணுறாரு. virudhunagar இல் அதே இடத்துல இன்னொரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பண்ணியிருக்காங்கல்ல சம்பவம், அங்கேயும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த செப்பல் லாக்குடு டைப்பு செப்பல். அப்போ இதுதான் சார், இது ஒரே அக்யூஸ் தான், இந்த அக்யூஸை நம்ம பார்த்துருக்கோம், இவன் ஒருத்தன் பார்த்துருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் கீ கொடுக்குறாரு. அப்போது அந்த ராஜபாளையம் கிழக்கு காவல் நிலையமும் தெற்கு காவல் நிலையத்திலையும் ரெண்டு மேபி ரெண்டு ஆய்வாளர்கள், முரளிதரன் ஒருத்தர் வந்து பவுல் அப்படின்னு ரெண்டு பேர், இவங்க வந்து ஒரு டீம் ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. நாலஞ்சு ஸ்பெஷல் டீம், அது நிறையா காவல்துறை தரப்பில் அங்கங்கே ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க மனைவியை சந்தேகத்துக்கிடமாக anitha அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாக இருக்க அவங்கக்கிட்ட பதில் வருது. அவங்க ரொம்ப ரூடாகவும் ஒரு தன்னை வழக்கறிஞராகவும் தன்னை ஒரு ரூடாகவும் நாங்கள் இங்கே இவ்வளோ கிளியராக இருக்கா அவ்வளோ கிளியராக இருக்குன்னா அவங்க பேச்சில் ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவலில் அதுலேயே எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடுது. சந்தேகம் வந்தோன்னே இவங்க பிளான் பண்ணி முதல்ல அது வரைக்கும் moorthyன்ற உருவம் யாருக்குமே தெரியவே தெரியாது, ஒரு ஃபோட்டோ கூட யாருக்கிட்டையுமே இல்லை. ஃபஸ்ட்டு anithaவை தூக்குறாங்க. anithaவை ஃபஸ்ட்டு இங்கே madurai யில் சுரேஷ்குமாரை கைது பண்ணுறாங்க, அங்கே anithaவை கைது செய்கிறாங்க. கைது செய்யணும்னா அருண்குமார், இந்த சீனித்தாயி, இந்த லட்சுமி, மகாலட்சுமி, இந்த மோகன், நாகஜோதி, இவங்க எல்லாரையுமே மொத்தமாக மொத்தமாக இவங்க எட்டு பேரையும் கைது செய்திடறாங்க. எட்டு பேர் கைது செய்ததுக்கப்புறம் தான் இன்னும் மீதி பேர் தலைமறைவாக இருக்காங்க, சரண்டர் ஆகிற மாதிரி இருக்குது. அதில் தான் இந்த சந்திரசேகரன், பெருமாள், காளிதாஸ் இதெல்லாம் தகவல், இவங்க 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 மூலியமாக தான் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இதில் அந்த மனோஜ்குமார், சுதாகர், ஓம் பிரகாஷ், பிரகாஷ் இவங்கெல்லாம் இருக்கும்போது கடைசியாக வந்து இவங்களுக்கெல்லாம் யார் தலை அப்படின்னா தலை வந்து நம்ம moorthy, கொத்தனார் moorthy. கொத்தனார் moorthy அவர் எப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியாக ஸ்டேட்மெண்ட் வாங்கும்போது இந்த மாதிரி moorthy இவர் தான் பண்ணுவார், எங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருவாங்க, நாங்கள்லாம் இப்படி பிரித்து எடுத்துப்போம், எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நகையை வச்சா இவ்வளோ கொடுப்பாரு இருபது பர்சன்ட்டு, அதை விற்று கொடுக்குறவங்களுக்கு இருபது பர்சன்ட் கொடுப்பாரு, அந்த கேஷ் வந்து ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாய் நாங்கள் அடிச்சிருக்கோம், இங்கே ஐம்பத்தி மூணு சென்ட்டு இடம் நாங்கள் வாங்கியிருக்கோம், ஸ்பின்னிங் மில்லு ஒரு நாலரை கோடி ரூபாய்க்கு ஒரு ஸ்பின்னிங் மில் வாங்கியிருக்கோம், அந்த ஸ்பின்னிங் மில்லில் டெய்லி நூறு பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த டெமாலேஷனு இங்கே அதெல்லாம் நூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ நைட்டு ஃபுல்லாக கொள்ளை அடிக்கிறது, நூறு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு வெளியே தன்னை வந்து அவர் பார்த்தா அந்த moorthy யார், ரொம்ப பெரியவனா வயசா ஜாஸ்தியா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அவங்க moorthyயோட குடும்பத்தினர் வந்து நல்ல வசதியான குடும்பம் தான். dindigul பக்கத்தில் இருக்க, பழனி பக்கத்தில் இருக்க கோதை மங்கலத்தில் ஒரு முறுக்கு கம்பெனி வச்சு நடத்துகிறவர் தான் அவர் தந்தை. இவர் வந்து ஏழு வய எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பதினேழு வயசுலேயே அங்கே இருக்க ஒரு பொண்ணை வந்து திருமணம் செய்து கொண்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு பதினேழு வயதுலேயே. முதல்ல அந்த பொண்ணை பிடித்து கொண்டு வந்து இவரை வந்து காப்பகத்துல சேர்த்துறாங்க. காப்பகத்துல இருந்துட்டு என்ன பண்றாரு, காப்பகம் பக்கத்துல இருக்க இருந்து காப்பகத்துல கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் இந்த கடைகள்ல கொண்டு போயிட்டு காப்பகம் சார்பா எல்லா கடைகள்லையும் ஒரு கண்ணாடி பெட்டி வச்சு அந்த கண்ணாடி பெட்டியில பணம் போடுற மாதிரி வச்சிருப்பாங்க தெரியுங்களா ஹோட்டல்கள்லாம். இதை வந்து மொத்தமா திருடிட்டு போயிடுறாரு. இதுதான் அவரோட முதல் திருட்டு, இந்த மூர்த்தியோட முதல் திருட்டு. குடும்பம் நல்லா வசதியா இருந்தபோது காப்பகத்துல போய் விட்டுட்டு அதுல பனிஷ்மெண்ட் டியூட்டியா எல்லா இடத்துலையும் கடைகள்ல போயிட்டு காப்பகத்துக்கு நிதி வசூல் பண்றதுக்காக கடைகள்ல போயிட்டு அந்த கண்ணாடி பெட்டி வச்சுட்டு வர அதையே திருடிட்டு போன ஒரு நபர் தான் moorthy. அதுக்கு பிறகு அப்படியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினேழு வயசுலேருந்தே திருடிட்டு திருட்டு தொழிலில் இருக்காரு. ஆனா முப்பத்தி எட்டு வயசு இப்போ. இவர் யாருன்னு யாருக்கும் தெரியல. இவங்கெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் moorthy யாரு moorthy யாருன்னா எல்லாருக்கும் இந்த கூட இருக்க எட்டு பேருக்கும் ஆறு வாகனம், இருசக்கர வாகனம் ஆறு பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அதுல இவர் யூஸ் பண்றதுக்கு ஒரு பைக் மட்டும் பதிமூணு லட்சம் ரூபாய் கொடுத்து கவாசக்கி பைப்பு ஒன்று பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காரு. இவர் மனைவிக்கு ஒரு லக்ஸரி காரு, இவருக்கு ஒரு லக்ஸரி கார் வாங்கி கொடுத்துருக்காரு.
இப்போ இதெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டாங்களா சார்? இப்போ ந- நகைகள்லாம் இருக்கு.
இதெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டாங்க. இரண்டு கார்களையும் ஐம்பத்தி மூணு சென்ட் நகைகளையும் அந்த அது முன்னூத்தி எழுபத்தாறு சவரன் வந்து coimbatore ல பதினெட்டு வீட்டில் அடித்தது மட்டும் முந்நூற்றி அறுபத்தாறு எழுபத்தாறு சவரன், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சவரன்ல. இப்போ கோவை மாவட்டத்தோட காவல் துணை ஆணையர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க உரிய கா கோவையில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் நீங்க வந்து ரெக்கவரி கொடுத்துருப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவரி கொடுத்துருப்பாங்க. உருக்குன நகைகளை உருக்கிட்டாங்க, பாதி நகைகளை உருக்கிட்டாங்க, பாதி நகைகளை எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க.
ஆனால் நகையெல்லாம் உருக்கிட்டாங்கல்ல.
எல்லா நகையும் உருக்கி இருக்க மாட்டாங்க. அவங்க ரெக்கவரி பண்றதுக்கு போலீஸ்க்கு பல ரெக்கார்ட்ஸ் அவங்களுக்கு ரெக்கவரி டீமுக்கு இருக்கு. அவங்க கேட்க கேட்க ரெக்கவரி கொடுத்துருப்பாங்க. நீ யார் கூட அடிச்ச, நீ அந்த வீட்டில் எவ்வளோ அடிச்ச அப்படின்னும் போது காவல்துறை தரப்புல வந்து கடந்த மாசமே வந்து கடந்த மாதம் ரெண்டாவது வாரத்திலேயே ஜூலை இரண்டாவது மூணாவது வாரத்திலேயே தகவல் சொல்லிட்டாங்க. அதாவது பாதிக்கப்பட்டு பணத்தை இழந்தவங்க உரிய காவல்துறையில வந்து நீங்க உங்களோட நகையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இந்த சம்பவ இந்த கொலையில சம்மந்தப்படும். இப்போ அறுபத்தி எட்டு இடத்துல கொலை அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அது இல்லாம தம் தமிழகத்தில் பெரும்பாலான மெயினாக இவங்க குறி வச்சது எல்லாமே virudhunagar, madurai, tiruppur, dindigul, Kovai, இந்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாவே ரயில்வே ட்ராக் ஒட்டின மாதிரி இருக்க இடத்துல மட்டும்தான் இவங்க குறி வச்சிருக்காங்க. ஒரு பெரும்பாலும் கடைசியாக தான் அந்த மூர்த்தியை கைது செய்கிறாங்க ஸ்பெஷல் டீமு. moorthy வந்து எங்கே இருக்காருன்னு பார்க்கும்போது அதே திரும்பவும் வந்து dindigul பக்கத்தில் இருக்க ஒரு ரயில்வே பாலத்துக்கு பக்கத்தில் வந்து சந்திக்க வந்திருக்காரு, அந்த இடத்துல கொஞ்சம் பதுங்கி இருக்காருன்னு ஒரு தகவல். அது காவல்துறை வந்து அது அது உண்மையாகவும் இருக்கலாம், அது இதாகவும் இருக்கலாம். ஸ்பெஷல் டீம் எங்கே வேணால் பிடிச்சிருக்கலாம். இல்லை குடும்பம் முழுவதும் பிடிச்ச உடனே வேற வழி இல்லாமல் சரண்டரும் ஆயிருக்கலாம், வேற வழி கிடையாது சரண்டர் தான் ஆகணுன்றதும் கூட இருக்கலாம். இல்லை காவல்துறை பிடிச்சிருக்கலாம். அவங்கெல்லாம் ரொம்ப பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு மார்ச்சிலிருந்தே மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த நாலு ஐந்து மாதங்கள் பெரிய சவாலாக இருந்து ஜூன் எண்டு, அதாவது ஜூன் இறுதி, ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் மொத்த பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா தான் ஒரு ஸ்மார்ட்டாக எல்லா ஊருக்கையும் போயிட்டு காரில் போயிட்டு எல்லா ஹில் ஸ்டேஷன் தான் போகிறது. எப்பயுமே கொள்ளை அடித்த உடனே இவங்க அத்தனை பேருமே வந்து ஹில் ஸ்டேஷன் போயிடுவாங்க. அங்கே வச்சு தான் இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அங்கே தான் இந்த சந்திரசேகர், பெருமாள், காளிதாஸ், அப்புறம் ஒரு லேடி இவங்க கிட்ட கொடுத்து மெ மெல்ட்டிங்க்கு கொடுக்கறது கோல்டை. இன்னும் அந்த மனோஜ்குமார், சுதாகர், ஓம் பிரகாஷ், பிரகாஷ் கிட்டலாம் கொடுத்து இதை இவ்வளோ விற்கிற வீங்கன்னு சொல்கிறது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிளானாக பண்ணது தான் சென்னையை சார்ந்த ஒரு ஆடிட்டர் ஒருத்தர். இப்போ இவங்க எல்லாரையுமே கைது செய்யப்பட்டாங்க. இவங்ககிட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு சவரன் நகைகள் வந்து கொள்ளடிக்கப்பட்டதும், இந்த இடம் அந்த எதுக்கு இந்த ஸ்பின்னிங் மில்லை வாங்கினேன் அப்படின்னா, இல்லை அதில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் கட்டலாம் அப்படின்னு. அப்போது எட்டாவது படித்தவனுக்கு இவ்வளோ மூளையான்னு பார்க்கும்போது, அப்போ அவன் வந்து ரிமோட் வந்து அவங்க மனைவியாக தான் இருக்காங்க.
அவனோட மனைவி
இதில் மெயின் வந்து அவங்க மனைவி தான் ஒரு பெரிய குற்றவாளியாக இருப்பாங்கன்ட்டு காவல்துறை இன்னமும் இதில் இன்னும் குற்றவாளிகளை கைது செய்தாலும் இன்னமும் இதோட ப்ராசஸ் கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்குது.
இப்போ எல்லாருமே சிறையில் இருக்காங்க.
இன்னும் பலர் வந்து இந்த தப்பு தலைமறைவாக இருக்கவங்க, இல்லை ஏபி மூவ் பண்ணுறவங்க ஒரு சிலரெல்லாம் வந்து இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கைது பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தெரியுது. ஆனால் இது வந்து bawaria கொள்ளை, அதை வந்து தமிழகத்தில் அதை விட பெருசாக இருந்திருக்காங்க. ஆனால் இவனுங்க எதையும் கொலை பண்ணல. ஆனால் கிட்ட சந்தேகம், ஒரு சந்தேகம் இருக்குது. இதுக்கு முன்னாடி கடந்த நாலு ஆண்டுகளில் இந்த கொத்தனார் moorthy கூட இருந்த ஒரு நாலஞ்சு பேர் மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. அது கொலையாக இருக்குமா? இவ்வளோ பண்ணவன் கண்டிப்பாக கொலையும் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு இதில் வந்து காவல்துறை அந்த கோணத்துலையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தர் இப்போது ஒரே இடத்துல பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைக்கிறது இல்லாமல் பல காவல் நிலையங்களில் வழக்கு இருக்கனால ஒவ்வொரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஒவ்வொரு காவல் நிலையங்களும் அவங்கள கஸ்டடிக்கு எடுத்து கொண்டு போய் அவங்கக்கிட்ட விசாரணை பண்ணும்போது இன்னும் பல விஷயங்கள் இவங்களை பற்றி முழுமையாக தெரிய வரும். சிறப்பாக இந்த விஷயத்தை வந்து கையாண்டிருக்காங்க. அது கீ பர்சன் அந்த ராமச்சந்திரன் ஒரு எஸ்ஐ முதியவர், அவர் கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனில் தான் அவர் கொடுத்த, அதான் கீ, அவர் தான் கொடுத்துருக்காரு, இவ இவங்களா இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அதன் மூலியமா வந்து லைனாக ஆய்வாளர்கள் ஐஜி வரைக்கும் இது போய் கச ஒரு டீமை பெருசாக கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர்களை வந்து இதில் இருக்காங்கன்னு தெரியுது. அது காவல்துறை விசாரணைக்கு அப்புறம் தான் அதுவும் தெரியும்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mister Gold Refined Sunflower Oil.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, சாரதா காலேஜ் ரோட், சேலம்.